வணக்கம். மனித வரலாறுனா பொதுவா நமக்கு எந்த ஞாபகம் வரும்? ஒரு குரங்கு, அது நிமிர்ந்து நடந்து கற்களை ஆயுதமாக்கி, அப்புறம் சக்கரத்தை கண்டுபிடிச்சு, இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போன் வரைக்கும். இது ஒரு பெரிய டெக்னாலஜி பயணம் இல்லையா?
ஆமா, ஒரு வெளிப்படையான பயணம்.
ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த வார்த்தை கட்டுரை இதுக்கு இணையா இன்னொரு பயணமும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுது. அது வெளியே இல்ல, நமக்கு உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு பயணம்.
கரெக்ட். வெளியே நாம அடைஞ்ச வளர்ச்சி வந்து ஒரு மலை மாதிரி பிரம்மாண்டமா தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள நாம இன்னும் ஒரு இருண்ட குகைக்குள்ள தான் இருக்கோம்னு அந்த கட்டுரை சொல்லுது.
ம்
அந்த குகைக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வர்றதுதான் இந்த பயணத்தோட நோக்கம்.
சரி, அப்போ இன்னைக்கு நாம இந்த வார்த்தை கட்டுரையோட சாராம்சத்தை தான் ரொம்ப ஆழமா அலச போறோம். இது மனித பரிணாமத்தோட அடுத்த கட்டத்தை பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
டார்வின் சொன்ன பரிணாமம் நம்ம உடலை நிமிர்த்தி நம்ம ஹோமோசேப்பியன்ஸ், அதாவது அறிவுள்ள மனிதனா மாத்துச்சு. ஆனா இந்த கட்டுரை சொல்ற பரிணாமம் நம்ம ஆன்மால நிமிர்த்தி ஹோமோ ஸ்பிரிட்டிஸ், அதாவது ஆன்மீக மனிதனா மாத்துறத பத்தி பேசுது.
ஆமா, இந்த உரையாடல்ல நாம சில முக்கியமான விஷயங்களா பார்க்க போறோம். அதாவது நம்மளோட தற்போதைய உணர்வு நிலை, அது ஒரு சின்ன ஸ்பாட்லைட் மாதிரி எப்படி இருக்கு, அது எப்படி ஒரு எல்லையில்லாத சூரிய வெளிச்சமா மாற முடியும்னு பார்க்க போறோம்.
ஓ,
அதுக்கு சாட்சியா இருத்தல் அப்படிங்கிற ஒரு உத்திய அந்த வானம் மேகம் உவமையோட புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
சுவாரஸ்யமா இருக்கு. அதோட Kundalini சக்தி பத்தின ஒரு புது பார்வையை இந்த கட்டுரை கொடுக்குது. அதையும் பேசிட்டு கடைசியா இந்த எல்லா தத்துவத்தையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்ன பயிற்சியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்.
சரி,
அப்போ ஆரம்பிக்கலாமா? கட்டுரை சொல்ற மாதிரி நம்ம உயிர் பிழைத்தலுக்கும் உணர்தலுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான சந்திப்புல நிக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்?
இது வந்து ஒரு சுவாரஸ்யமான இடம். உயிரியல் பரிணாமம் தன்னோட வேலைய கிட்டத்தட்ட முடிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். அது நம்மள ஒரு அற்புதமான பாத்திரமா செதுக்கி வச்சிருக்கு.
பாத்திரமா?
ஆமா, நம்ம மூளை, நரம்பு மண்டலம், இந்த உடல் எல்லாம் ஒரு பாத்திரம் மாதிரி. ஆனா பாத்திரம் தயாரா இருக்கிறது மட்டும் போதுமா?
இல்ல, அதுல எதையாவது நிரப்பணும்.
அதேதான். அந்த பாத்திரத்துல அமுதத்தை நிரப்புறதுதான் ஆன்மீக பரிணாமம். வெறும் அறிவுள்ள மனிதனா உயிர் வாழ்றது போதாது, ஆன்மீக மனிதனா மலர வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம்.
அப்போ நம்ம தற்போதைய உணர்வு நிலை, அதாவது நம்மளோட Consciousness எப்படி இருக்கு? கட்டுரையில வர்ற ஒரு உவமை என்னைய ரொம்ப பாதிச்சது. ஒரு பெரிய இருண்ட மாளிகையில கையில ஒரு மெழுகுவர்த்தியோட போற மாதிரி இருக்குன்னு சொல்லுது.
மிகச் சரியான உவமை அது. யோசிச்சு பாருங்க, அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் எங்க படுதோ அந்த ஒரு பொருள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். ஒரு நாற்காலி, ஒரு மேசை.
ஆமா.
ஆனா அந்த மாளிகையோட மற்ற பகுதிகள் எல்லாமே இருட்டுல தான் இருக்கும். நம்ம உணர்வு நிலையும் அப்படிதான். இததான் கட்டுரை பொருளை சார்ந்த உணர்வு நிலை, அதாவது ஆப்ஜெக்ட் ஓரியன்டட் Consciousness னு சொல்லுது.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி மாதிரி தெரியுது.
நிச்சயமா.
கட்டுரையில சொல்ற இன்னொரு உதாரணம் மேடை நாடகத்துல வர ஸ்பாட்லைட்.
ஓகே.
அந்த ஸ்பாட்லைட் ஒரு நடிகர் மேல விழும்போது அவர் மட்டும் பிரகாசமா தெரிவார். மேடையில மத்த கலைஞர்கள் இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு அவங்க தெரிய மாட்டாங்க. நம்ம உணர்வும் ஒரு ஸ்பாட்லைட் மாதிரி தான்.
ம்.
அந்த ஸ்பாட்லைட் கோபம்ங்கிற உணர்ச்சி மேல விழும்போது அந்த நொடி நாம முழுசா கோபமா மாறிடுறோம். நான் கோபமா இருக்கேன்னு சொல்றதை விட நானே கோபமாயிடுறேன். அந்த ஸ்பாட்லைட்டுக்குள்ள நாமளே சிக்கிக்கிறோம்.
ஆமா, இது ரொம்ப உண்மை. பசி வந்தா உலகத்துல பசியை தவிர வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது. ஒரு சின்ன தலைவலி வந்தா போதும், நம்ம மொத்த உலகமே அந்த வலியா சுருங்கிடுது.
அதேதான்.
அப்போ நம்ம உணர்வு நிலை எப்பவுமே தனியா இருக்கறதில்ல, எதையாவது ஒண்ணு பிடிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, அது எப்பவும் ஒரு பொருளையோ ஒரு உணர்வையோ ஒரு எண்ணத்தையோ சார்ந்துதான் இருக்கு. அதனால தான் நம்மால முழு மாளிகையும் பார்க்க முடியல. அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் படுற சின்ன இடத்தை மட்டும்தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது? இந்த சின்ன ஸ்பாட்லைட் வாழ்க்கையிலிருந்து எப்படி விடுபடுறது? கட்டுரை வந்து சாட்சியாதல், அதாவது விட்னஸிங்கிற ஒரு வழிய சொல்லுது.
ஆமா,
இது நம்ம மனசுல இருந்து நம்மள பிரிக்கிற ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி இருக்கும்னு சொல்லுது. அது எப்படி எப்படி சாத்தியம்?
இதுக்கு கட்டுரை கொடுக்கிற வானம் மேகங்கள் உருவகம் ரொம்ப உதவியா இருக்கும். உங்க மனச ஒரு பரந்த எல்லையில்லாத நீல வானமா கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி
எந்த எல்லையும் இல்லாத அமைதியான நிரந்தரமான ஒரு வானம்.
சரி, என் மனசுதான் வானம். அப்போ அதுல வர்ற எண்ணங்கள்,
உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகள், கவலைகள், சந்தோஷங்கள், இது எல்லாமே அந்த வானத்துல வந்து போற மேகங்கள் மாதிரி.
ஓஹோ.
சில மேகங்கள் பஞ்சு மாதிரி வெள்ளையா அழகா இருக்கும். சில மேகங்கள் இடியும் மின்னலுமா கருப்பா பயமுறுத்துற மாதிரி இருக்கும்.
ஆமா, சில நாள் மனசு தெளிவா இருக்கும், சில நாள் ஒரே குழப்பமா இருக்கும். கரெக்ட்.
இப்பதான் முக்கியமான விஷயம். ஒரு சாதாரண மனிதன் கருமேகத்தை பார்த்தோன்னே ஐயோ வானமே இருண்டுடுச்சு, எல்லாம் முடிஞ்சுதுன்னு பயப்படுறான். அவன் தன்னை அந்த மேகத்தோட அடையாளப்படுத்திக்கிறான்.
ம்.
ஆனா ஒரு சாட்சியாளன், அதாவது ஒரு ஞானி என்ன செய்வான் தெரியுமா? அவன் அமைதியா அதை கவனிப்பான். வானம் அப்படியே தான் இருக்கு, அதோட இயல்பு மாறல, மேகங்கள் தான் வருது போகுது, இது நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்குவான்.
அப்போ நம்ம கோபம், பயம் எல்லாமே நம்ம வானத்துல வந்து போற கருமேகங்கள் மாதிரி தான். நாம அது இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா இத சொல்றது சுலபம், செய்யறது ரொம்ப கஷ்டமாச்சே. மனசுல ஆயிரம் எண்ணம் ஓடும்போது அதுல இருந்து விலகி நிக்கிறது எப்படி?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆரம்பத்துல இது கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பல வருஷமா நம்ம மேகங்களோட தான் நம்மள அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்க சாட்சியாதல்னா என்னன்னா, உங்க எண்ணங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிற அந்த நொடி ஒரு அற்புதம் நடக்குது.
என்ன அது?
கவனிக்கப்படுற பொருள் வேற, கவனிக்கிற நீங்க வேறன்னு ஒரு சின்ன பிளவு ஏற்படுது.
கோபம் கவனிக்கப்படுது, நான் கவனிக்கிறேன். இந்த ரெண்டுக்கும் நடுவுல உருவாகிற அந்த சின்ன இடைவெளி தான் ஞானத்தோட வாசல்.
ஓ, அப்போ எண்ணங்களை நிறுத்த முயற்சி பண்ண கூடாது, அத வெறுமனே கவனிக்கணும்.
சரியா சொன்னீங்க.
அந்த கவனிப்பு தான் நம்மள அதுல இருந்து பிரிக்குது.
அதேதான். அந்த இடைவெளி தான் சுதந்திரம். அந்த இடைவெளிக்குள்ள நுழையறது தான் சாட்சியாதல். நீங்க வானமா இருக்கீங்க, மேகமா இல்லைங்கிற உண்மையை உணர்றதுக்கான முதல் படி இது.
இப்போதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இந்த சாட்சியாதல் முதல் படினா அடுத்தது என்ன? கட்டுரை சொல்லுது, மெய்யுணர்வு ஒரு டார்ச் லைட்னா விழிப்புணர்வு ஒரு சூரியன்னு. இந்த ஓமை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன ஒரு ஆழமான ஒப்பீடு பாருங்க. ஒரு டார்ச் லைட்டுக்கு எப்பவும் ஒரு திசை உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட பொருளை நோக்கி தான் ஒளி வீசும். அது ஒரு புத்தகத்தையோ ஒரு சாவிலையோ காட்டும்போது ரூமோட மத்த எல்லா இடமும் இருட்டுல தான் இருக்கும்.
ஆமா, அது தேர்ந்தெடுக்கும்.
ஆமா. ஆனா சூரியனை யோசிச்சு பாருங்க. அதுக்கு திசைன்னு ஒண்ணு இருக்கா?
இல்ல.
அது எல்லா பக்கமும் ஒரே நேரத்துல ஒளி கொடுக்கும். ஆமா, அது எதையும் தேர்ந்தெடுக்கிறது இல்ல. அது ஒரு அழகான பூச்செடி மேலேயும் ஒளி வீசுது, பக்கத்துல இருக்கிற சாக்கடை மேலேயும் ஒளி வீசுது. அது நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கறது இல்ல.
ம்.
இதுதான் விழிப்புணர்வு அல்லது Awareness. சாட்சியாதல் நிலையில நீங்க உங்க எண்ணங்களை கவனிக்கிறீங்க. ஆனா விழிப்புணர்வு நிலையில நீங்க எதையும் கவனிக்கிறது இல்ல. நீங்களே கவனிப்பா மாறிடுறீங்க. You become attentiveness itself.
இந்த கண்ணாடி ஓமை நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்காம எப்படி இருக்க முடியும்? ஒரு சமூக அநீதிய பார்க்கும்போது, ஒரு தப்பு நடக்கும்போது அதையும் ஒரு கண்ணாடி மாதிரி சும்மா பிரதிபலிச்சுட்டு இருக்க முடியுமா? அங்க நாம ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டாமா?
ரொம்ப நியாயமான அவசியமான கேள்வி இது. தேர்வற்ற விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து செயலற்ற தன்மையோ அக்கறையின்மையோ கிடையாது. இது ரொம்ப தவறா புரிஞ்சுக்கப்படுது.
ஓ,
ஒரு டாக்டர் அறுவை சிகிச்சை செய்யும்போது அவர் நோயாளி மேல வெறுப்போ பழிவாங்கும் உணர்ச்சியோ இல்லாம ரொம்ப தெளிவான மனநிலையில இருப்பார் இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி விழிப்புணர்வு நிலையில நீங்க ஒரு அநீதியை பார்க்கும்போது கோபம், வெறுப்பு மாதிரியான உணர்ச்சிகளோட எதிர்வினையாற்ற மாட்டீங்க. பதிலா என்ன செய்யணுமோ அதை முழுமையான தெளிவோட அமைதியான மனநிலையிலிருந்து செய்வீங்க. உணர்ச்சிகளோட செய்யற செயல் குழப்பத்துல முடியும், தெளிவோட செய்யற செயல் தீர்வுக்கு வழிவகுக்கும்.
புரியுது. அப்போ இது செயலற்று இருப்பது பத்தினதில்ல, எந்த மனநிலையிலிருந்து செயல்படுறோம் என்பதை பத்தினது. அப்போ இந்த விழிப்புணர்வுங்கிற உயர்நிலையை அடையறதுக்கு ஒரு பெரிய ஆற்றல் மாற்றம் தேவைப்படுமே.
ஆமா.
இதுதான் குண்டலினிங்கிற கருத்தோட இணைதா? பலரும் இத ஒரு மர்மமான, சில சமயம் பயப்பட வேண்டிய சக்தியா பாக்குறாங்க. ஆனா கட்டுரை இத ஒரு உள்நோக்கிய அணுமின் நிலையம்னு சொல்லுது.
ஆமா, Kundalini பத்தி நிறைய தவறான புரிதல்கள் இருக்கு. கட்டுரை அதை ரொம்ப எளிமையா அறிவியல் பூர்வமா விளக்குது. குண்டலினிங்கிறது ஏதோ வெளியிருந்து வர்ற மர்மமான பாம்பு சக்தி இல்ல.
அப்போ
அது உங்களுக்குள்ளேயே உறங்கிக்கிட்டு இருக்கிற உங்க சுய ஆற்றலோட உச்சகட்டம்.
நாம ஒவ்வொருத்தருமே ஒரு நடமாடும் மின்நிலையம் மாதிரி தான். ஆனா நம்மளோட அன்றாட ஆற்றல் எங்க செலவாகுதுன்னு யோசிச்சு பாருங்க.
அடுத்த வேளை சாப்பாடு, மாச கடைசி இஎம்ஐ, உறவுகள்ல ஏற்படுற பாதுகாப்பு உணர்ச்சி, பயம், நம்ம வாழ்க்கை முழுசும் இதை சுத்தி தானே ஓடுது.
சரியா சொன்னீங்க. இந்த ஆற்றல் எல்லாம் உயிர் பிழைக்கிறதுக்காக நம்ம உடல்ல இருக்கிற கீழ்நிலை மையங்கள்ல செலவாகுது. குண்டலினிங்கிறது என்னன்னா, இப்படி கீழ்நோக்கி பாய்ந்து சிதறடிக்கப்படுற ஆற்றலை மேல் நோக்கி நம்ம மூளையோட சிகரமான சகசராரத்தை நோக்கி ஒருமுகப்படுத்துறது தான்.
ஒரு நதி மாதிரி.
ஆமா, ஒரு நதி மலையிலிருந்து கடலை நோக்கி பாயிற மாதிரி. கீழ்நிலை மையங்கள்ல சக்தி இருக்கும்போது நீங்க உயிர் பிழைக்கிறீங்க. ஆனா அதே சக்தி மேல்நிலை மையங்களுக்கு பாயும்போது நீங்க மலர்கிறீங்க.
கட்டுரையில சொல்ற மாதிரி ஒரு பூ மொட்டா இருக்கிறது உயிர் பிழைத்தல். அது மலர்ந்து மணம் வீசி தேனை குடுக்கறது தான் பரிணாமத்தோட உண்மையான மலர்ச்சி.
அதேதான், அந்த மலர்ச்சி தான் ஹோமோ ஸ்பிரிட்டஸ் நிலை.
இந்த உயர்நிலை மனிதனை பத்தி பேசும்போது கட்டுரை நீட்சேவோட உபமென்ஷ், அதாவது சூப்பர்மேன், மற்றும் அரவிந்தரோட சூப்பர் மைண்ட் ரெண்டையும் ஒப்பிடுது. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ம்.
ஏன்னா நீட்சேவோட உபமென்ஷ் ஒரு கடவுள் மறுப்பு தத்துவத்தோட உச்சம், அரவிந்தரோட சூப்பர் மைண்ட் ஒரு தெய்வீக நிலை. இந்த ரெண்டு எதிரெதிரான விஷயங்களையும் கட்டுரை எப்படி ஒரே புள்ளியில இணைக்குது?
இது ஒரு ஆழமான பார்வை. ரெண்டுமே வந்து மனிதன் தன்னோட தற்போதைய எல்லைகளை தாண்டறத பத்தி தான் பேசுது. நீட்சே மனிதன் தன்னோட மன உறுதியால, தன்னோட இச்சைகளால சமூக கட்டுப்பாடுகளை உடைச்சு ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும்னு சொன்னார். அது ஒரு வகையான மலர்ச்சி.
சரி.
அரவிந்தர் மனிதன் தன்னை ஒரு உயர்ந்த சக்திக்கு அர்ப்பணிக்கிறதன் மூலமா ஒரு தெய்வீக உணர்வு நிலை அவனுக்குள்ள இறங்கி வந்து அவனை ஒரு சூப்பர் மைண்டா மாத்தும்னு சொன்னார். பாதை வேறா இருக்கலாம், ஆனா ரெண்டுமே சாதாரண மனிதன்கிற கூட்ட உடைச்சு வெளியே வர்றதை பத்தி தான் பேசுது. இந்த கட்டுரை சொல்ல வர்றதும் அதுதான்.
கேக்குறதுக்கெல்லாம் ரொம்ப உயர்வான தத்துவமா இருக்கு. ஆனா காலையில குழந்தைய பள்ளிக்கு அனுப்ப போராடுற ஒரு அம்மாவுக்கோ இல்ல மாச டார்கெட்டை முடிக்க ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சேல்ஸ்மேனுக்கோ இந்த சாட்சியாதல், விழிப்புணர்வு எல்லாம் எப்படி உதவும்? இதை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி கொண்டு வர்றது?
அதுக்கு தான் கட்டுரை கடைசியா ஐந்து நிமிட பயணம்னு ஒரு மிக எளிமையான நடைமுறை பயிற்சியை கொடுக்குது. யார் வேணாலும் எங்க வேணாலும் இதை செய்யலாம். இதுக்கு மூணே படிகள் தான்.
என்ன அது?
முதல் படி, நிறுத்துங்கள், ஸ்டாப். ஒரு நாள்ல சில முறை நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு சிலையா நில்லுங்க. கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணிக்கிருந்தா அந்த விரல்களை அப்படியே நிறுத்துங்க. நடந்துகிட்டு இருந்தா அப்படியே அசையாம நில்லுங்க.
சரி, உடல்ல மட்டும் நிறுத்தணும்.
ஆமா. அடுத்தது இரண்டாவது படி, கவனியுங்கள், அப்சர்வ். உங்க சுவாசம் இயல்பா உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் கவனிங்க. தயவு செஞ்சு அதை மாத்த முயற்சி பண்ணாதீங்க. வேகப்படுத்தவோ மெதுவாக்கவோ வேண்டாம். அது எப்படி இருக்கோ அப்படியே அதோட போக்க கவனிங்க.
ஓகே.
இது உங்க கவனத்தை வெளியே இருந்து உள்ளுக்கு கொண்டு வரும்.
சரி, இதுவும் பண்ணிடலாம். மூணாவது படிதான் அந்த சாட்சியாதல் இல்லையா? ஆனா அப்படி அமைதியா இருக்க முயற்சி பண்ணா எனக்கு ஒன்னும் தூக்கம் வரும், இல்லைன்னா மனசு இன்னும் பத்து மடங்கு வேகமா ஓட ஆரம்பிக்கும். அது என்ன பண்றது?
அருமையான கேள்வி. இதுதான் பலரும் சந்திக்கிற சவால். அதுக்கு தான் மூணாவது படி, சாட்சியாக இருங்கள், விட்னஸ்.
தூக்கம் வந்தா நான் தூங்க போறேன்னு நினைக்காம, ஓ உடம்புல ஒரு தூக்க நிலை உருமாகுதுன்னு அதையும் ஒரு சாட்சியா பாருங்க.
ஓஹோ.
மனசுல ஆயிரம் எண்ணங்கள் ஓடினா அதை நிறுத்த போராடாம, ஓ மனசுல எண்ணங்கள் ஓடுதுன்னு ஒரு சினிமா பாக்குற மாதிரி வேடிக்கை பாருங்க. காதுல விழுற சத்தங்கள், உடம்புல ஏற்படுற சின்ன அரிப்பு, மனசுல ஓடுற எண்ணங்கள், இது எதுவுமே நான் இல்ல, எனக்கு நடக்குதுன்னு ஒரு சின்ன விலகலோட பாருங்க.
ஹம்.
இந்த சின்ன பயிற்சி தான், அந்த சின்ன இடைவெளி தான் உங்களை அந்த பெரிய வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போற முதல் படி.
அப்போ இந்த உரையாடலோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்னன்னா, நாம ஒரு பொருளை சார்ந்து இருக்கிற குறுகிய உணர்வு நிலையிலிருந்து எதையும் பிரிச்சு பார்க்காத எல்லையில்லாத ஒரு விழிப்புணர்வு நோக்கி பயணம் செய்யறது தான் மனித பரிணாமத்தோட அடுத்த இறுதி இலக்குன்னு இந்த கட்டுரை ஆணித்தரமா சொல்லுது.
மிக தெளிவா சொல்லுது. முடிவா கட்டுரை ஒரு மிக ஆழமான சக்தி வாய்ந்த உவமையோட இதை விளக்குது. விதையின் தற்கொலை.
ஒரு நிமிஷம், தற்கொலைங்கிறது ரொம்ப பெரிய கொஞ்சம் பயமுறுத்துற வார்த்தையா இருக்கே. நம்ம அகங்காரம், நம்ம ஈகோ நிஜமாவே சாகணுமா? அத கொஞ்சம் மாத்தி அமைக்கவோ இல்ல அடக்கி வைக்கவோ முடியாதா?
உங்க கேள்வி ரொம்ப சரி. இங்க தற்கொலைங்கிறது அழிவை பத்தினது இல்ல, உருமாற்றத்தை பத்தினது. ஒரு விதை ஒரு பிரம்மாண்டமான ஆலமரமா மாறணும்னா அது முதல்ல மண்ணுக்குள்ள தன்னை அழிச்சுக்கணும்.
ம்.
அது தன்னை ஒரு விதைங்கிற அடையாளத்தோட இறுக்கமா புடிச்சுக்கிட்டு பாதுகாப்பா இருந்தா அதால என்னைக்குமே மரமாக முடியாது.
புரியுது.
அது மண்ணோட மண்ணா மக்கி போகும்போதுதான் அதிலிருந்து ஒரு புதிய உயிர், ஒரு மரம் பிறக்குது.
அதுபோல நம்மளோட நான்கிற இந்த சின்ன அகங்காரம், இந்த குறுகிய அடையாளங்கள் கரையும் போதுதான் விழிப்புணர்வுங்கிற அந்த மகா ஒளி நமக்குள்ள பிறக்குது.
ஆமா, நீங்க வெறும் மனிதர்கள் இல்ல, மனித வடிவில் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலுங்கிற உண்மையே இதன் உச்சக்கட்ட செய்தி.
அந்த உண்மைய உணர்வதுதான் மனித பிறவியோட நோக்கம். கட்டுரை நமக்கு கொடுக்கிற இறுதி பரிசு அதுதான்.
இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த உரையாடலோட இறுதியில நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒரு விதை மரமாகிறதுக்கு தன்னோட விதைங்கிற அடையாளத்தை இழக்க வேண்டியிருக்கு. அப்போ உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையா நீங்க இறுகப்பற்றி கொண்டிருக்கும் உங்களுடைய எந்த அடையாளத்தை, அது உங்க வேலையா இருக்கலாம், உங்க பட்டமா இருக்கலாம், உங்க நம்பிக்கையா இருக்கலாம், எந்த அடையாளத்தை நீங்க இழக்க தயாராக இருக்கிறீர்கள்?
அந்த பேரொளி உங்களை வழிநடத்தட்டும்.